அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நுண்ணுதல் வியத்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்பினில் சாந்தம் ததும்பிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். புருவ மத்தியமாகிய நெற்றியிலே வேர்வை தோன்ற ஒளி பொருந்திய முகமானது மலர குளிர்ந்த மூச்சு காற்றினால் சாந்தம் ததும்பிட என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஒன்று நூதல் வியத்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர் பிணியில் சாந்தம் ததும்பிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உள் உணர்ச்சியில் அன்பின் நெகிழ்ச்சி உண்டாம் போது நுண்ணுதல், அதாவது பிரகாசம் பொருந்திய நெற்றியிலே வேர்வையை துளிர்க்கின்றதா, முகமலர்ச்சி அலர் அடைகின்றதாம். அப்போது சுவாசம் குளிந்து வெளிப்படுகிறது. உள் உணர்விலே இன்ப அனுபவம் விளைகின்றது. மன அமைதியாய் சாந்தம் நிறைந்து முகத்தை பொலிவாக்கின்றது. இவ்வளவும் அன்பின் சக்தியின் செயலாம். இதற்கு முற்றிலும் மாறானது இது போன்ற உலகிலார் அனுபவம். பொறிபுலன் உணர்ச்சி வயப்பட்டாலும் அங்க அவயங்களில் கிளர்ச்சியும் தளர்ச்சியும் அப்படி நியூதல் வேர்த்தல் முகவண்ண தோற்ற மாறுதல் முதலியன உண்டாதல் கூடும். ஆனால் மூச்சின் தன்மையும் மூக்கில் உண்மை சாந்தமும் உண்டாகா. அதனால் இவற்றால் நலம் ஒன்றும் ஏற்படாது. உள் ஒளிர் கடவுள் ஜோதியைத்தான் அன்பு வடிவமாக கண்டிருந்தனர்.
அச்சொல்லால் அடிமுடி தொட்டு நிற்கும் ஆண்டவர் நடு தலையில் பகர அகர உண்மை விளங்க திகழும் நிலை கண்டு சார்ந்து வாழ்வதே அன்பு வாழ்வாக கொண்டனர். இந்த அன்பே சிவமயமாக கற்பித்தார்கள். இந்த அன்பே நிறைவு வாழ்வை சிவானந்த பேரிநிலை என குறித்தனர். இந்த அன்பும் அந்த கற்பனை சிவமும் இரண்டல்ல என்பதை அகமிருந்து காண்கிறோம் இன்று. ஆகவே அகத்தை அன்பு நிலை நின்று உருகி உலக செயல்படும் போது மேற்படி ஒண்ணுதல் வியர்த்தலும் ஒளிமுகம் மலர்தலும் தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிடுதலும் உண்டாம். இதனால் வாழ்வே அன்பு அருள் இன்ப நிறைவு பெறும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நுண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர் பிணில் சாந்தம் ததும்பிட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். அந்த புருவ மத்தியமாகிய நெற்றிலே ஒரு வேர்வை ஒன்றை தோன்ற ஒளி பொருந்திய முகமானது மலர குளிர்ந்த மூச்சு காற்றினால் சாந்தம் ததும்பிட அன்பு பரவும் என்ற ஒரு செய்தியை இந்த பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். உண்மையான நிலை என்றால் மூச்சை குறை பேச்சை கவனி, பேதா மூச்சை கவனி பேச்சை குறை, தவறாக சொல்லிட்டேன். மூச்சை தான் கவனிக்கணும், பேச்சை குறைக்கணும். யாருக்கிட்டையும் பேசுவதற்கு கூட நம்ம நல்ல நல்லவரிடத்துல பேசுகிற போது நல்ல தன்மை வரும், கெட்டவர்களிடத்துல பேசுகிற போது கெட்ட தன்மை வாடை வீசும். ஆகவே நம்மளுடைய அந்த மூச்சு காற்று வீசுகிற போது புருவ மத்தியிலே ஆண்கள் பொட்டிடுவதும் பெண்கள் குங்குமம் விடுவதும் அந்த பொட்டு வைக்கிறாங்களே, அப்போ அந்த இடத்துல துளிர்க்கக்கூடிய ஆனந்த அதற்கு அளவே இல்லை. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னுவாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அவங்கள பார்த்த உடனே புன் சிரிப்போடு அகமகர்ந்து வாழ்த்தனாலும் அது நல்லா இருக்கும். அவங்கள பார்த்தாவே தெரிஞ்சிடும். சமீபத்தில் எங்கள் ஊரில் ஒரு பிரம்ம உற்சவம், இறைவனுடைய திரு ஆலயத்திற்கு குடமுழக்கு கொண்டாடுகிறார்கள். அங்கே அந்த புரோகிதர்லேருந்து எல்லாருமே போய் அந்த மேலே கலசத்தை போய் நிற்கிறாங்களாம். அது நான் சொன்ன செய்தி, நான் பார்க்கல, ஒரு அன்பர் என்னிடத்துல சொல்கிறார். அங்கே ஏக இறைவனுடைய வைபவமான அந்த இறைவனை கருவறையிலே சந்திக்கக்கூடிய ஏக இறைவன் வந்து சிம்ம ரூபமாக ஆக்ரோஷமாக அமை அமர்ந்த அந்த சிங்கம் அமைதியா ஒரு இடத்துல குகைக்குள்ள அமர்ந்திருக்கிற மாதிரி அந்த கோயிலுடைய கருவறை சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்துல மேலே போறாங்க. மேலே கலச தண்ணியெல்லாம் பண்ணி அந்த கலசத்திற்கு தண்ணியை ஊத்துகிறார்கள். ஊத்துகிற போது அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், புரோகிதர்கள் எல்லாருடைய முகத்துல எப்படி இருக்கணுமா, முகம் கருகருத்த பயத்துல உச்சியில ஒரு ஆனந்தமயமா இல்லை. யாருக்குமே கிடைக்காத பேர் எங்க கிடைச்சிருக்குது? அந்த ஏக இறைவனுடைய சன்னதியிலே மேலே போடுறான். ஏதோ ஒரு பயம், ஒரு பயம், இறைவன் மீது பயமா இல்லை நமக்கு தகுதியானவர்களா இல்லையா என்று தெரியல. அவங்க முகத்தெல்லாம் அப்படியே ஒரு பிரமிப்பும் ஒரு பயத்தோடு நிற்கக்கூடிய நிலையை கண்டோம் என்று ஒரு தம்பி என்னிடத்திலே பதிவு பதிவு பண்ணார். அதுதான் எல்லாமே நம்ம செயல்தான். ஆகவே அந்த செயல், அந்த மூச்சு காற்று இருக்கு பாருங்க, அது உன்னதமான நிலை. அந்த மூச்சு காற்றை கவனிக்க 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 நம்ம கிட்ட அற்புதம் நடக்கும். இந்த பர்சனாலிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஆளுமை தன், அதாவது ஆளுமை திறன் ஊக்கம்னு தமிழில் சொல்கிறாங்க, ஆங்கிலத்தில் பர்சனாலிட்டி. இந்த பர்சனாலிட்டிக்கு ஆங்கில டெஃபனிஷன் என்னன்னா, வர இலக்கணம்னா some other people, like other people, no other people. அப்போ அந்த பர்சனாலிட்டி எப்போ வருமா? மேக்கப் போட்டுக்கிட்டு நல்ல பட்டு புடவையோ நல்ல பட்டு வேட்டியோ கத்தி கட்டி கொண்டால் வராது. நம்மக்கிட்ட இயல்பாக அன்பும் கருணையும் பூத்து குலுங்கணும். அழகாக ஆடைகளும் ஆபரணங்களும் அணிந்து கொண்டால் மட்டும் நம்மக்கிட்ட ஏக இறைவன் வரமாட்டான். அன்பு வேணும், தயவு வேணும், பசிப்பாடு போக்கணும், ஜீவகாருண்யமாத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் முகத்தில் அன்பு கிடைக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே சொல்றார். அப்ப அந்த ஒளி தேகத்தை பெறக்கூடிய ஏக இறைவன், அதான் உங்களுள்ளவே இருக்கிறான் இறைவன். பழைய திரைப்படத்துல பாடுறாங்க இல்லையா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் நாணத்தங்கமே, அவர் ஏதும் அறியாதவர் நாணத்தங்கமே அப்படின்னு பாட்டு பாடுறாங்க பழைய திரைப்படங்கள்ல. அப்ப ஏக இறைவன் என்ன? உங்கள் வீடே ஒரு கோயில், நம்ம உடம்பே ஊன் உடம்பே ஆலயம். திருமூலர் சொல்றார் இல்லையா, சித்தர் சொல்றார் இல்லையா? அப்போ தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம், கல்லா புல அனைத்தும் காணா மணிவிளக்கு அப்படின்றார். அதை விட திருமூல சித்தர் அதே சொல்றார், தன்னை எறிந்து தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முந்தை வினையை பிசைந்து பிழிவார்கள். எதில் பிழிவார்கள்னா சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. அப்ப எனக்கு தேவையானது எங்க கேட்கணும்? ஏன் மனசுக்கிட்ட கேட்கணும். அப்ப அங்க கேட்கும்போது கைகூப்பி வணங்கி அந்த கோபுர கலசத்தின் வழியாக போய் இந்த பிரபஞ்சத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த கோயிலுக்கு போன என் அற்புதம் நடந்ததுன்னு நாலு பேர்கிட்ட சொல்றாங்க பாரு, அவங்களுக்கு அந்த அற்புதம் நடந்த பிறகு உடனே அது தெய்வீக திரு ஆலயமா மாறுது. ஆகவே நம்ம நம்ம வீட்டிலே கூட கேட்டால் கூட நடக்கும். அதை தான் நிறைய மகான்கள் ஞானிகளும் என்ன சொல்றாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு முடியாது, என்னால் இயலாது. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம். நிறைய நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், வெறுங்கை வெறுங்கை என்பது மூலதனம், என் விரல்கள் பற்றும் மூலதனம், கருங்கல் பாறை நொறுங்கி விழும், என் கைகளில் பூமி சுழன்று வரும். வெற்றியை எட்டும் நோக்கம் இருந்தால் ஒற்றை சிறகில் பறக்கலாம், நம்மை தொற்றிய சோம்பலை தூக்கி எறிந்தால் தோள்களை பூமியை நிறுத்தலாம்னு தாராபாரதின்னு சொல்லக்கூடிய தமிழாசிரியர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இந்த கவிதைக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தங்க? நுண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட. அந்த புருவ மத்தியமாகிய நெற்றியிலே வேர்வை தோன்ற ஒளி பொருந்திய முகமானது மலரை குளிந்த மூச்சு காற்றினால் சாந்தம் ததும்பிட. அப்ப அவர் வெறுங்கைன்றார். நம்ம நம்மால முடியும், என்னால் செய்யும், எனக்கு தேவையானதை நான் தான் கேட்கணும். என் அக்கா கிட்டையோ என் அம்மா கிட்டையோ என் அண்ணன் கிட்டையோ என் அப்பா கிட்டையோ என் உறவினர் கேட்டா யாரும் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு தேவையே அதான் என்ன சொல்றாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்றாங்க. எனக்கு நோய் வந்தா நான் தான் எழுந்துக்கணும், நான் தான் என்னால முடியும், நான் ஆரோக்கியமா இருக்கிற எண்ணத்தை தான் போடணும். அப்ப அந்த எண்ணத்தை போடுவதற்கு உங்களுடைய ஜீவ சக்தியும் உயிர் சக்தியும் நல்லா திணிவு பெற்று இருக்கணும். அப்பதான் நீங்க கேட்கறதெல்லாம் இந்த இறைவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். உங்ககிட்ட சார்ஜ், இறையாற்றல், ஜீவசக்தி, உயிர் சக்தி எதுவுமே இல்லாம போய் வற்றி போன நிலையில போய் கேட்டீங்கன்னா கிடக்குமா? காஞ்ச கிணறு பாறை கிணறா மாறி போச்சு. அதை ஊற்று எடுக்கிறதுக்கு எதுவுமே நம்ம முயலாத போது எப்படி வரும்? முதல் நம்ம கிட்ட இருக்கணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் இப்படி ஆகணும், நான் பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும், முதல் நீங்க அதை கனவு காணணும். அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்றாரு? கனவு காணுங்கள்ன்றா. நீ எதுவுமே செய்யாம ஒரே நாள்ல ரஜினி படத்துல அண்ணாமலையில வர மாதிரி வெற்றி நிச்சயம், இது வேதை தத்துவம்னு ஒரே நாள்ல பெரிய பணக்கார, அதெல்லாம் முடியாதுங்க. அதுக்கு கால நேர தூர பருமன் இதெல்லாம் கணித்து பொறுத்து தான் வரும். அவருக்கு மட்டும் இப்படி வாழ்க்கை கொடுத்துட்டியே, என்னை மட்டும் ஏன் இப்படி கொடுத்துட்ட, எல்லாம் நம்மளுடைய மனம் எடுக்கக்கூடிய நிலை. சுத்தமான நிலையிலும் அடுத்தது மீது பொறாமைப்படாமலும் பொச்சரிவு பெறாமலும் ஏக இறைவா எனக்கு நல்வாழ்வு கொடு, நான் படுகிற துன்பத்திலிருந்து நீ நிச்சயம் இறைவன் கொடுப்பாங்க. கேட்கறதே இல்லை. அடுத்தவங்க செய்வாங்களா, இவங்க இவங்கெல்லாம் செஞ்சா ஏமாத்தி தான் விடுவாங்க. உன்னை எப்படி நீ இருக்கிற இந்த நிலையை விட்டு உன்னை கீழ்நிலைக்கு போக வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அந்த நிலையில தான் கொடுக்க எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. ஆகவே உங்ககிட்டயே கதாகதம் பண்ணுங்க, உங்ககிட்டயே கனவு காணுங்க, உங்களால் முடியும், மற்றவரை விட நான் சிறந்து விளங்குவேன் என்று உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன் கிட்ட கேளுங்க. அதை தான் இந்த அகவல் வரியின் மூலமாக வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்கள் இவருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.